வாழ்க வளமுடன். அனைவரும் நலமா? சிவாய நம. வாழ்க சிவநாமம். நாம் சித்தர்களின் வரலாற்றை பார்த்து வருகிறோம் அல்லவா? அந்த வரிசையில் இன்று கருவூரார் என்ற சித்தரின் வரலாறை காண்போம். கருவூரார் மிகவும் தலை சிறந்த சித்தர் ஆவார். இவர் போக சித்தரின் சீடர் என்று கூறப்படுகிறது. சிறு வயதிலேயே ஆன்மீகத்தில் நாட்டம் கொண்ட இவர் போக சித்தரின் உபதேசப்படி தனது குல தெய்வமான அம்பாளை வழிபட்டார். அம்பாளின் அருளால் சித்துக்கள் புரியும் ஞானம் பெற்று சித்தரானார். இவர் பல ஊர்களுக்கும் சென்று அங்குள்ள ஆலயங்களில் சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செய்ததாக கூறுவர். சோழ மன்னன் ஒருவன் இருந்தான். அவன் தில்லை நடராஜரின் திருவுருவத்தை சொக்க தங்கத்தில் விக்கிரகமாக செய்து பொன்னம்பலத்தில் வைத்து எல்லோரும் தரிசனம் செய்யும்படி அமைக்க வேண்டும் என்று முடிவு செய்தான். மிகுந்த விருப்பம் கொண்டிருந்தான். அதனால் தனது ஊரில் உள்ள தலை சிறந்த சிற்பிகளை அமை அழைத்து சொக்க தங்கத்தில் நடராஜரின் விக்கிரகத்தை செய்யும்படி பணித்தான். அதை சொக்க தங்கத்தில் செய்ய வேண்டும், வேறு எந்த உலோகமும் கலக்கக்கூடாது என்று சிற்பிகளிடம் கூறினான். சரி என்ற சித்தர்கள் சிற்பிகள் சிலையை செய்ய முடியவில்லை. சொக்க தங்கத்தில் செம்பு கலக்காமல் அவர்களால் சிலையை செய்ய முடியவில்லை. இதை எப்படி மன்னனிடம் கூறுவது என்று அஞ்சினர். மன்னன் கோபிப்பானே, என்ன செய்வது என்று அஞ்சி நடுங்கினர். இந்த விஷயத்தை தனது ஞானத்தால் உணர்ந்த போகர் தனது சீடரான கருவூராரை அழைத்து விக்கிரகம் செய்ய வேண்டிய நெறிமுறைகளை தெளிவாக கூறி அந்த விக்கிரகத்தை நீ சென்று செய்து கொடுத்துவிட்டு வா என்று கூறி அனுப்பினார். கருவூராரும் சிற்பிகள் இருந்த இடத்திற்கு வந்தார். சிற்பிகளே, நீங்கள் கவலைப்படாதீர்கள். நடராஜரின் விக்கிரகத்தை மன்னன் வியக்கும்படி நான் செய்து தருகிறேன், நீங்கள் அஞ்ச வேண்டாம் என்று கூறினார்கள். ஆனால் சிற்பிகளால் அதை நம்ப முடியவில்லை. நாளைக்குள் சிலை செய்து முடிக்க வேண்டும். அப்படி செய்து முடிக்கவில்லை என்றால் மன்னன் தண்டனை கொடுப்பான். அவன் என்ன தண்டனை கொடுப்பானோ என்று அஞ்சினர். அதனால் வேறு வழி இல்லாமல் இவரையே நம்புவோம் என்று நினைத்து கருவூராரிடம், உன்னால் அந்த சிலையை நாளைக்குள் செய்து முடிக்க முடியுமா? தலை சிறந்த சிற்பிகளான எங்களாலேயே இவ்வளவு நாட்கள் முயன்றும் அந்த சிலையை அப்படி செய்து முடிக்க முடியவில்லையே, நாளை ஒரு நாளைக்குள் உன்னால் எப்படி செய்ய முடியும் என்று கேட்டனர். அதற்கு கருவூரார், ஒரு நாள் வேண்டாம், இதோ ஒரு மணி நேரத்தில் செய்து விடுகிறேன் என்று கூறி அங்குள்ள ஒரு அறைக்கு சென்றார். பின் போகர் சொல்லி தந்த முறைப்படி ஒரு மணி நேரத்தில் அற்புதமாக சிலையை செய்துவிட்டு வெளியே வந்தார். அதை கண்ட சிற்பிகள் மிகவும் மகிழ்ந்தனர்.
மன்னன் வந்து பார்த்தான். அந்த விக்கிரகத்தின் தெய்வீக அழகில் மயங்கினான். தான் மனதில் நினைத்தவாறே அந்த சிலை அமைந்திருப்பதைக் கண்டு மிகவும் மகிழ்வுற்று சிற்பிகளுக்கு சன்மானம் தர முன்வந்தான். அப்பொழுது அவனது அமைச்சர்களுள் ஒருவர், வேண்டாம் மன்னா, விக்கிரகத்தின் தங்கத்தில் உள்ள தரத்தை பரிசோதித்துவிட்டு பின்பு நீங்கள் பரிசளிக்கலாம் என்று கூறினார். சிலை வடிக்கும் பொழுது சிதறி கடந்த தங்க துகள்களை சோதனை செய்யும் பொழுது அதில் சிறிது செம்பு கலந்திருப்பது தெரிய வந்தது. அதை அறிந்த மன்னன் கடும் சீற்றம் கொண்டான். நான் சொக்க தங்கத்தில் அல்லவா செய்ய சொன்னேன், நீங்கள் அதில் செம்பை கலந்து இப்படி மோசடி செய்து விட்டீர்களே, இது நியாயமா என்று கேட்டான். அதற்கு அந்த சிற்பிகள் உண்மையை கூறினர். மன்னா, நாங்கள் இந்த சிலையை செய்யவில்லை, எங்களால் செய்ய முடியவில்லை. அப்பொழுது இங்கு வந்த ஒரு சித்தர் தான் இதை செய்து கொடுத்தார் என்று கூறினார்கள். அதை கேட்ட மன்னன், என்ன, சித்தரா இப்படி செய்தது, அவரா இப்படி மோசடி செய்தார் என்று நம்ப முடியாமல் கேட்டான். அவர்கள் ஆம் என்று கூறியவுடன் தனது காவலாளிகளை அழைத்து அந்த கருவூராரை அழைத்து வரும்படி கூறினான். காவலாளிகளும் சென்று கருவூராரை அழைத்து வந்தனர். அவரை மேலும் கீழும் பார்த்த மன்னன், ஏன் இப்படி செய்தீர்கள் என்று கூறிவிட்டு அவரை சிறையில் அடைக்குமாறு உத்தரவிட்டு விட்டு தன் அரண்மனைக்கு சென்றான். அரண்மனைக்கு சென்று அவன் சிந்தனையில் ஆழ்ந்திருந்தான். அப்பொழுது அங்கு போக சித்தர் தோன்றினார். அவர் மன்னனிடம், மன்னா, கருவூரார் என்னுடைய சீடன்தான். நான் சொல்லித்தந்த முறைப்படிதான் அவன் சிலையை வடித்தான். சிறந்த சித்தனான அவனை இப்படி சிறையில் அடைத்து விட்டாயே, இது நியாயமா? இது தவறு என்றார். அதற்கு மன்னன், நான் சொக்க தங்கத்தில் தானே செய்ய சொன்னேன். நான் தந்த சொக்க தங்கத்தில் செம்பு கலந்தது தவறு இல்லையா என்று பதில் கேட்டான். அதற்கு போகர், மன்னா, சொக்க தங்கத்தில் சிலையை செய்ய முடியாது. அதில் சிறிது செம்பு கலந்துதான் செய்ய முடியும். அது மட்டுமல்ல, சொக்க தங்கத்தில் செய்தால் அதிலிருந்து கிளம்பும் ஒளி பார்ப்பவர்களின் கண்களுக்கு பார்வைக்கு பாதிப்பை ஏற்படுத்தும். அதனால்தான் நான் அவ்வாறு செய்ய சொன்னேன் என்று கூறினார். மேலும் மூட்டை மூட்டையாக தங்க குவியலை தெரிவித்தார். இந்தா, நீ வேண்டும் அளவு தங்கம் இதோ இருக்கிறது, எடுத்துக்கொள். போதாது என்றால் இதோ இந்த செந்தூரத்தை நீ எந்த உலோகத்தில் போட்டாலும் அது தங்கமாக மாறிவிடும். வேண்டியவற்றை எடுத்துக்கொள். எனது சீடனை என்னிடம் அனுப்பிவிடு என்று கூறிவிட்டு கருவூரார் செய்த விக்கிரகத்தையும் எடுத்துக்கொண்டு கிளம்பினார்.
தன் தவறை உணர்ந்த மன்னன் போகர் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டு அவரை சிறைசாலைக்கு அழைத்து சென்றான். அங்கு கருவூராரை காணவில்லை. அதை கண்ட மன்னன் திகைத்தான். பூட்டிய கதவு பூட்டியபடி இருக்க காவலாளிகளின் கண்களுக்கு தெரியாமல் சித்தர் எங்கே சென்றிருக்க கூடும் என்று திகைத்தான். அதனை பார்த்து சிரித்த போகர், இதுதான் சித்தர்களின் மகிமை, அவன் எங்கேயும் போகவில்லை, இங்கேதான் இருக்கிறான் என்று கூறி குரல் தந்தார். கருவூரா, அனைவரும் காணும்படி வெளியில் வா என்றார். இதோ வருகிறேன் என்று கூறி அனைவருக்கும் காட்சி தந்தார் கருவூரார். இதை கண்ட மன்னன் அவர்கள் இருவரையும் வணங்கி வாழ்த்து பெற்றான். பின் அரச போக வாழ்க்கையை துறந்து துறவியானதாக செவி வழி செய்தி ஒன்று உள்ளது. இப்படியாக இருக்க ஒரு முறை கருவூரார் கருவூரில் வாழ்ந்த காலத்தில் மக்களுக்கு நல்ல அறிவுரைகளை கூறிக்கொண்டிருந்தார். ஆனால் அவரை யாரும் மதிக்கவில்லை. அவர் கூறிய உபதேசங்களையும் கேட்கவில்லை. மாறாக இவரை கேலியும் கிண்டலும் செய்தனர். இவர் இறை வழிபாடு செய்ய வேண்டும், மக்களுக்கு நல்லது செய்ய வேண்டும், தீய செயலில் ஈடுபடாதீர்கள், இறை அருள் இருந்தால் எதுவும் சாத்தியமாகும் என்று கூறினார். ஆனால் அதை கேட்ட மக்கள் இவரை கேலி செய்துவிட்டு, உங்களுக்கு இறை அருள் இருந்தால் ஏதேனும் அற்புதம் செய்து காமியுங்கள் பார்ப்போம் என்றனர். அது ஒரு கோடை காலம். அப்பொழுது கருவூரார், சரி, இது கோடை காலம். இந்த கோடை காலத்தில் மத்திய வெயில் நேரத்தில் நான் மழையை தருவிக்கிறேன். அது மட்டுமல்ல, இந்த பூட்டிய ஆலயத்தின் கதவு தானாக திறந்து அம்பிகைக்கு பூஜை நடக்குமாறு செய்கிறேன். அப்படி செய்தால் நீங்கள் ஒத்துக்கொள்வீர்களா? எல்லோரும் நல்வழிக்கு திரும்புவீர்களா என்று கேட்டார். அதற்கு அவர்கள் கேலியாக, நீ என்ன மந்திரவாதியா? எங்கே காட்டு பார்க்கும் உன் திறமையை என்றனர். கருவூரார் இறைவனை உள்ள முருக வேண்டினார். உடனே சூரியன் உச்சி வெயிலில் கொளுத்தி கொண்டிருக்கும் பொழுது அங்கு திடீரென்று கரும் மேகங்கள் சூழ்ந்தன. எங்கும் மழை மேகம் சூழ்ந்து மழை கொட்டியது. வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடியது. அது மட்டுமல்ல, பூட்டி கிடந்த ஆலய கதவு தானாக திறந்து கொண்டது. பெரும் காற்றுக்கு அசைவது போல் அங்கிருந்த மணிகள் எல்லாம் ஒலி எழுப்பின. அதை கண்ட மக்கள் கருவூராரின் பெருமையை உணர்ந்து இறை சக்தியை ஏற்றுக்கொண்டு நல்வழிக்கு திரும்பினர். ஒரு முறை திருவிடைமருதூர் வந்தார் கருவூரார். அப்பொழுது ஆற்றில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடியது. ஆற்றை கடந்து அவரால் ஆலயத்திற்குள் செல்ல முடியவில்லை. அதனால் ஆற்றங்கரையில் நின்றவாறே குரல் கொடுத்தார்.
அப்பொழுது அவர் குரலை கேட்ட இறைவன் பதில் குரல் கொடுத்தார். கருவூரா வா என்று தனது தலையை சிறிது சாய்த்து குரல் கொடுத்ததாக கூறுவார்கள். அதனால்தான் இன்றும் அந்த ஊரில் உள்ள ஆலயத்தின் திருவுருவம், இறைவனின் திருவுருவம் சிறிது சாய்ந்த நிலையில் உள்ளதாக கூறுகின்றனர். தஞ்சையை ஆண்ட ராஜராஜ சோழன் பிரம்மாண்டமான சிவலிங்கத்தை அமைத்தான். அந்த லிங்கம் ஆவுடையாரில் பொருத்த முடியாமல் ஆடிக்கொண்டிருந்தது. எவ்வளவு முயன்றும் லிங்கத்தை சரியாக பொருத்த முடியவில்லை. என்ன செய்வது என்று தெரியாமல் மன்னன் கண்ணீர் வடித்தான். அதை மறைந்து நின்று பார்த்த போகர் லிங்கத்தை எவ்வாறு ஆவுடையாரில் பொருத்த வேண்டும் என்ற வழிமுறைகளை ஒரு ஓலையில் எழுதி ஒரு காகத்தின் காலில் கட்டி கருவூராரிடம் அனுப்பினார். அதை படித்த கருவூரார் ஆலயம் வந்து சிவலிங்க பிரதிஷ்டை செய்து கும்பாபிஷேகமும் நடத்தி வைத்து மன்னனையும் மக்களையும் மகிழ்வித்தார். இவருக்கு அரச செல்வாக்கும் இறை அருளும் இருப்பதை கண்ட சிலர் இவர் மேல் பொறாமை கொண்டனர். இவரை எப்படியாவது தண்டிக்க வேண்டும் என்று நினைத்து மதுவும் மாமிசமும் கொண்டு வந்து கருவூராருக்கு தெரியாமல் அவருடைய இல்லத்தில் மறைத்துவிட்டு அரசரிடம் சென்றனர். அரசே, கோவில் அருகில் இருக்கும் இந்த கருவூரார் இப்படி அனாச்சாரமாக நடந்து கொள்கிறார், மதுவும் மாமிசமும் உண்கிறார், அதனால் எங்கள் ஆச்சாரம் கெட்டு போகிறது என்றனர். அவரை நீங்கள் தண்டிக்க வேண்டும், அவரை நீங்கள் விசாரிக்க வேண்டும் என்றும் கூறினார். அரசரால் இதை நம்ப முடியவில்லை. ஆனாலும் குற்றச்சாட்டு என்று வந்துவிட்ட பிறகு விசாரணை செய்யதானே வேண்டும் என்று காவலாளிகளை அழைத்து கொண்டு கருவூராரின் இல்லத்திற்கு வந்தார். கருவூராரின் இல்லத்தை காவலாளிகள் சோதனையிட்டனர். அங்கு சந்தனம், மஞ்சள், பூ, விபூதி போன்ற நறுமண பொருள்கள் தான் இருந்தன. அதை கண்ட மன்னன் அவர் மேல் குறை கூறியவர்களிடம் கோபம் கொண்டான். அப்பொழுது கருவூரார், மன்னா, நீங்கள் என்மேல் குறை கூறிய இவர்களுடைய இல்லங்களை முதலில் சோதனையிட்டு பாருங்கள் என்று கூறினார். அவருடைய வீடுகளில் சோதனை செய்த பொழுது அங்குதான் மதுவும் மாமிசமும் இருந்தன. அதை கண்ட அரசன் கடும் சீற்றம் கொண்டான். என்னை நீங்கள் முட்டாளாக்கி விட்டீர்களா என்று கூறி அவர்களுக்கு தண்டனை கொடுத்தான். அப்பொழுது கருவூரார் தலையிட்டு, அவர்களுக்கு நீங்கள் தண்டனை தர வேண்டாம் மன்னா என்று தடுத்தார். இவர்கள் என் மீது வீண் பழி சுமத்த நினைத்தார்கள். அதனால்தான் நான் என் சித்து வேலையை காட்டினேன். அவர்கள் இல்லத்தில் உண்மையில் மதுவும் மாமிசமும் இல்லை. நான் தான் என் சித்து வேலையை செய்து அப்படி செய்தேன் என்று கூறினார். அதனால் அவர்கள் திருந்தினால் போதும், அவர்கள் தங்கள் தவறை உணர்ந்தாலே போதும், நீங்கள் அவர்களுக்கு தண்டனை தர வேண்டாம் என்றும் மன்னனிடம் கூறினார். இதை கேட்ட அவர்கள் திருந்தியது போல நடித்தனர். ஆனால் உள்ளுக்குள் இவரை எப்படியாவது கொலை செய்துவிட வேண்டும், இவனுடைய புகழ் இதற்கு மேல் ஓங்கக்கூடாது என்று நினைத்தனர்.
அவர்கள் எண்ணத்தை உணர்ந்த கருவூரார், இறைவனே இனி இவர்களுக்கு தக்க தண்டனை தரட்டும் என்று நினைத்து கொண்டு ஆனிலையப்பர் கோயிலுக்குள் சென்று இறைவனை வழிபட்டார். ஆனால் அவர்கள் விடாமல் கோயிலுக்குள்ளும் வந்து அவரை கொலை செய்ய துணிந்தனர். கருவூரார் அங்குள்ள லிங்கத்தை கட்டி தழுவி, இனி மீண்டும் பிறவா வரம் அருள்வாய் இறைவா என்று கூறி இறைவனுடன் இரண்டர கலந்து விட்டார். அந்த தெய்வீக காட்சியை கண்ட பின்தான் அவர் மேல் பழி சுமத்தியவர்கள் தங்கள் தவறை உணர்ந்து வருந்தினர். அதனால் ஆனிலையப்பர் ஆலயத்தில் கருவூராருக்கு என்று இன்றும் தனி சன்னதி உள்ளது. கருவூராரின் சிலை தஞ்சை பெரிய தஞ்சை பெரிய கோயில், திருவிடைமருதூர் ஆலயங்களிலும் காணப்படுகிறது. இதுவரை நான் அறிந்த கருவூராரின் கதையை உங்களிடம் கூறிவிட்டேன். உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஆதரவை தெரிவிங்க. நன்றி, வணக்கம். வாழ்க சிவநாமம்.
அந்த வெறும் கருவூரார் கோவில் கடும் கோடை மழை மழை பெய்ய வைத்த கருவூரார். அப்படி அதுக்கு முன்னாடி என்ன பண்றேன்?